வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 7 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. தற்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் எந்தவித நிகழ்வும் இல்லை. ஆனால் சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி காற்று சுழற்சி ஒன்று தாய்லாந்து வளைகுடாவின் தெற்கு பகுதியிலிருந்து நகர்ந்து வருகிறது. இது வரக்கூடிய 13, 14 தேதிகளில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை அடைந்து இலங்கைக்கு மழைப்பொழிவையும் 12, 13, 14, 15 தேதிகளில் இலங்கைக்கு மழைப்பொழிவையும் தமிழ்நாட்டிற்கு கடலோரம் கடந்த, அதாவது நேற்று முன்தினம் கொடுத்தது போல ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை, ஆனால் அதை விட குறைவாகத்தான் தெரிகிறது. கடந்த முறை கூட கடலூர் வரைக்கும் எட்டியது. இந்த முறை வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகள், டெல்டாவின் கடலோர பகுதிகள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் மட்டும்தான் இந்த மழைப்பொழிவு எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு வலுவானது. கிழக்கு காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு, கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி அது வங்கக்கடலின் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியை நோக்கி சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கை மற்றும் தமிழ்நாடு பகுதியை நோக்கி நெருங்குவதற்காக இந்த மாத 18ஆம் தேதிக்கு மேல் 28ஆம் தேதி வரை, அதாவது 18ஆம் தேதி சுமத்ரா தீவு, 19, 20, 21 அதை விட்டு நகர்ந்து தெற்கு மத்திய வங்கக்கடல், 21க்கு மேலே 28க்குள் எல்லாமே மெல்ல நகர்ந்து இலங்கை அருகே அடைந்து தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு கனமழை பொழிவை இந்த மாத இறுதி நாட்களில், அதாவது இறுதி வார நாட்களில் கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று வலுவாக இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்றை தன் பக்கம் தென்சீன கடற்பகுதியிலையும் அதனைத் தொடர்ந்து அது மேற்கு நோக்கி வரும்பொழுது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் என்பதன் காரணமாக அடுத்தடுத்த வரக்கூடிய இரண்டு நிகழ்வுகள் சற்று தீவிரம் இல்லாமல் இருக்கும். அதாவது வரக்கூடிய 13, 14 நிகழ்வு கடலோரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கிழக்கு காற்றின் அளவு குறைவாகவும் குளிர்காற்றின் அளவு அதிகமாகவும் இருக்கும் என்பதனால மேகமூட்டம் அதிகமாக இருக்கும். வரக்கூடிய 13, 14 தேதிகளில் மேகமூட்டம் அதிகமாக இருக்கும். வேதாரண்யம் பகுதி, ராமேஸ்வரம் பகுதி மற்றும் இலங்கையில் மழைப்பொழிவு இருக்கும். வேதாரண்யத்தில் நனைக்கும் மழை, லேசான மழை, ராமேஸ்வரத்திலையும் நனைக்கும் மழை, லேசான மழை. அதனை ஒட்டியுள்ள கடலோர பகுதிகளில் தூறல், டெல்டாவில் ஆங்காங்கே மிரட்டல் தூறல் எல்லாமே இருக்கும் 13, 14. அதற்கு அடுத்தபடியாக 18, 19 எதிர்பார்த்திருந்தோம் ஒரு நிகழ்வு, அது அடுத்த நிகழ்வோடு இணைந்து வரும் என்று எதிர்பார்த்திருந்தது, கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதுவும் வரும். வந்தாலும் உடனடியாக அது இலங்கையை நெருங்குவதற்கு முன்பே அடுத்த நிகழ்வு சுமத்ரா தீவுக்கு வந்துவிடும் என்பதனால திரும்பி போய்விடும். ஆகவே அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள், மூன்றாவதாக அதாவது பிப்ரவரி 21, 20க்கு மேல் இறுதி வாரத்தில் வரக்கூடிய அந்த நிகழ்வில் நோக்கி தீவிரப்படுத்துவதற்காக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் வெப்ப நீராவியையும் ஈர்த்து கொண்டு நல்ல ஒரு வலுவான நிகழ்வாக, ஒரு வித்தியாசமான இதுவரை பிப்ரவரியில் இல்லாத, அதுவும் பிப்ரவரி இறுதியில இந்த மாசி மாதத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, வழக்கத்திற்கு மாறான ஒரு நிகழ்வாக இந்த ஆண்டு பிப்ரவரி 24 தேதிகளில் 24, 25, 26 தேதிகளில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இதிலிருந்து புரிந்திருக்கும் 13, 14 தூறல் நனைக்கும் மழை டெல்டா கடலோரம், தென்கடலோரம். அதற்கடுத்தது 19, 20 நெருங்கி வந்து இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு திரும்பி போய்விடும். தீவிர நிகழ்வாக 21ஆம் தேதிக்கு மேல் நகரத் தொடங்கி 23க்கு மேல் இன்னும் நெருங்கி 24, 25, 26, 27, 28 தேதிகளில் கன மிக கனமழை பொழிவை இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கும் தெற்காந்திர பகுதிக்கும் ஒடிசா வரைக்கும் கூட, மேற்கு வங்கம் வரைக்கும் கூட, வங்கக்கடலோரம், அதாவது நிகழ்வு இருக்கும் இடம் அது இலங்கை தான். காற்றை ஈர்த்து மேற்கு வங்கத்திற்கு தூறலையும் சாரலையும் நனைக்கும் மழையையும், ஒடிசா ஆந்திர பிரதேசத்திற்கு லேசான மிதமான மழைப்பொழிவையும், ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதிக்கு சற்று கனமழையையும், தமிழ்நாட்டிற்கு கனமழை பொழிவையும், இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவையும், இலங்கை கடந்து அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கியே மீண்டும் அது திரும்பி செல்வதற்கே வாய்ப்பு இருக்கு இப்பொழுது வரைக்கும். ஆனால் அது கரை கடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. காரணம், இப்பொழுது அதாவது கடந்த வாரம்லாம் 27, 28 டிகிரியாக இருந்த இலங்கை சுற்று வட்டார கடல் வெப்பம் 29 டிகிரியாக உயர்ந்திருக்கிறது. சுமத்ரா தீவருகே 30 டிகிரியாக இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் 29.5, 30 என்று சில இடங்களில் இருக்கிறது. ஆக வெப்பநிலை உயரத் தொடங்கி இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் அதாவது மகர ரேகைக்கு சென்று தற்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி வருகிறது. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும் பொழுது நன்றாக வெப்பநிலை கடல் வெப்பம் உயரும். இதனால மார்ச்சிலும் நிகழ்வு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறேன். ஆக நிகழ்வு கடல் வெப்பம் சாதகம் இல்லாத காரணத்தினால்தான் தமிழ்நாடை நெருங்கவில்லை. ஆனால் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் 1 டிகிரி வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே இந்த மாத இறுதி வார நிகழ்வு இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த நேரத்தில் அறுவடை வைத்திருப்பவர்கள் வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். அவசரப்பட்டும் அறுவடை செய்துவிட தேவையில்லை. நிகழ்வோட தீவிரத்தன்மை எப்படி இருக்கும் வரக்கூடிய நாட்கள் அதை படிப்படியாக உறுதிப்படுத்தலாம். ஆனால் சுமத்ரா தீவு வந்தடையக்கூடிய நாளே 18 தான். 19, 20 தான் கொஞ்சம் மேற்கு நோக்கி நகரும். 21, 22 மத்திய தெற்கு மத்திய வங்கக்கடல், 23, 24 தான் இலங்கை அடையும். ஆகவே இலங்கையை அடையும் பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்ல மழை பொழிவு கொடுக்கும். சுமார் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக கூட வந்து அமையும். டெல்டா மாவட்டங்களை ஒட்டியும் 29 டிகிரி இருக்கு. 28 டிகிரி வட தமிழ்நாடை ஒட்டி இருக்கு. 27 டிகிரி ஆந்திர எல்லையோரத்தில் இருக்கு. ஆகவே 26.5 இருந்தாலே போதும். ஆகவே வரக்கூடிய இன்னும் ஒரு 20 நாள் இருக்கிறது. ஆகவே இன்னும் இந்த நிகழ்வு வருவதற்கு சுமார் இன்னொரு 15 நாள் இருக்கு. ஆகவே இந்த 15 நாள்ல இன்னும் ஒரு டிகிரி வெப்பம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே இன்னும் முன்னேறி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்னேறி வரலன்னா கூட அதோட தீவிரத்தன்மையால் கிழக்கு மற்றும் வடக்கு காற்று, குளிர்காற்று, கிழக்கு நீராவி காற்று, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை ஈர்த்து கொண்டு வந்து குவித்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான நிகழ்வாக இருக்கும் பிப்ரவரி இறுதி வார நிகழ்வு. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். அப்டேட்ஸ் அறிந்து அந்த நாட்களிலே அறுவடை எப்படி செய்ய வேண்டும் ஆகவே திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல்தான் மார்ச்லையும் 2 நிகழ்வு இருக்குங்க. மார்ச்சில் கண்டிப்பா 2 நிகழ்வு இருக்கு. ஒரு நிகழ்வு நம்ம இப்ப பிப்ரவரி இறுதியில் 2 நிகழ்வு எதிர்பார்த்தோம். அதுல ஒரு நிகழ்வு வலுப்பெறுது. மார்ச்சிலேயும் 2 நிகழ்வு இருக்கு. 2இல் ஒன்றாவது வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, அல்லது இரண்டும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறது. மார்ச்சில் ஒன்று மிதமாக லேசாகவும் மார்ச்சில் மற்றொன்று வலுவான நிகழ்வாகவும் மாறலாம். ஏப்ரல் மேயில வெப்பம் உயர்ந்தாலும் வெப்பத்திற்கிடையே மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் காத்திருக்கு. ஆனால் அந்த நிகழ்வு தமிழ்நாடு வருமா ஆந்திர பிரதேசம் வருமாங்கிறதான் ஆய்வில் இருக்கு. ஆனால் இப்பொழுது வரைக்கும் தமிழ்நாடு வருவதற்கே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மிக கடுமையாக எப்பொழுதுமே வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுது, எவ்வளவு வெப்பம் இருக்கும்? சுமார் ஒரு 28 டிகிரி 29 டிகிரியாவது இருக்கும். ஆனால் கல்கட்டாட்ட 26 ஆயிடுச்சு, 27 இருக்கு ஒடிசா. அதனால ரொம்ப வெப்பம் குறைந்திருக்கிற காரணத்தினால மிக அந்த வடக்கு நோக்கி முன்னேறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் வெப்பம் உயர்வதற்கு சாதகம் இருக்கு. அதனால வடக்கு நோக்கி போகலாம். ஆனால் எப்பொழுதுமே வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுது சில ஆண்டுகள்லாம் 29 டிகிரி, சில இடங்கள்லாம் சில வருடம் வடகிழக்கு பருவமழை 30 டிகிரியோடைய வெப்பத்தை வைத்துவிட்டு போய்விட்டது வடகிழக்கு பருவமழை. ஆனால் இந்த ஆண்டு வெப்பத்தை குறைத்திருந்தாலும் நீரோட்டங்கள் வேகமாக உயர்த்துகிற காரணத்தினாலே அது ஆந்திர பகுதியை நோக்கி போகலாம், தமிழ்நாடு நோக்கியும் வரலாம். ஆகையினால கண்டிப்பா கோடை நிகழ்வு மாதத்திற்கு ஒன்று இருக்கு. ஏப்ரல் 1, மே 1 முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை சொல்லியாச்சு. காரணம் என்னன்னா, இப்பொழுது பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டம் அரபிக்கடலோட தெற்கு பகுதியில் இருக்கு. அதாவது பாசிட்டிவ் ஐஓடியாக உயர்த்தி கொண்டிருக்கு. நடுநிலை ஐஓடியாக தான் இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. பாசிட்டிவ் ஐஓடியாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது சுமத்ரா முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடற்பகுதி வெப்பம் உயரும். படிப்படியாக அது அதோட வெப்பத்தை இணைத்து கொண்டு அரபிக்கடலில் கேரள கர்நாடக கரையோர வெப்பமும் உயரும். அதனால தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே அரபிக்கடலில் நிகழ்வு இருக்கிறது. அது அப்படியே தென்மேற்கு பருவமழையை தொடக்கிவிடும் மே மாத இறுதியில் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாத முதல் வாரத்திலும் தென்மேற்கு பருவமழை வலுத்த மழையாக பொழிந்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வலுத்த தென்மேற்கு பருவமழை இருக்கு. கடந்த ஆண்டு போல் நினைச்சிங்க. ஆனால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட்ல மழை கொஞ்சம் குறைவாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஆகஸ்ட்ல குறைவாக இருந்துச்சு, ஆனால் ஜூன் ஜூலையில் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஆண்டு ஆகஸ்டிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம், வலுவான நீரோட்டம், வலுவான வெப்பம் அரபிக்கடல் பக்கம் இருக்கிற காரணத்தினாலே காற்றோட போக்கு வலுவாக இருந்து கடல் நீரோட்டத்தை குறைத்தாலும் வெப்பம் ஆகஸ்டிலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இந்த ஆண்டு கொஞ்சம், அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொஞ்சம் நிகழ்வு எண்ணிக்கை குறையலாம். அரபிக்கடல் தலைகீழாக மாறி அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே, கேரள பக்கம் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். அரபிக்கடலை விட வங்கக்கடல் வெப்பம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே இந்த தெற்கு காற்றோட வேகம் அந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல இருந்தாலும் அந்த வேகம் என்பது குறைவாக இருக்கும். குறைவாக இருக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் தெற்கு காற்றோட வேகம் குறைவாக இருந்தால் என்னாகும்? மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவு டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இவையெல்லாம் வானிலை முன்னோட்டம் கண்ணோட்டமாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் மேலும் துல்லியம். இவையே பெரிய விரிவாக தான் சொல்லியிருக்கிறோம். இந்த அளவிற்கு ஒரு முன்கூட்டியே வழங்குவது என்பது கடினம் தான். இருந்தாலும் இந்த அளவிற்கு கண்ணோட்டத்தை கூட ஒரு தெளிவான அறிக்கையாக கொடுத்திருக்கிறோம். இன்னும் துல்லியமாக வரக்கூடிய நாட்களிலே விரிவான அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள். மீண்டும் ஒரு முறை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 13, 14 கடலோரம், டெல்டா கடலோரம், தென்கடலோரம், இலங்கை மட்டும்தான், டெல்டாவுக்கு தூறல் மட்டும்தான். மழை என்றால் வலுவான மழையாக வரும். 20ஆம் தேதிக்கு மேல் 28ஆம் தேதிக்குள் 23, 24, 25, 26 அது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஏப்ரலிலும் நிகழ்வு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.